தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில நடந்த நலம் காக்கும் ஸ்டாலின் துவக்க விழா நிகழ்ச்சி மேடையிலேயே தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் ரெண்டு பேருமே நேருக்கு நேர் சண்டையிட்டு கொண்ட வீடியோ சமூக வலைதளங்கள்ல பரவலா பரவிட்டு வருது. தேனி மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் முன்னிலையிலேயே ரெண்டு பேருமே வாக்குவாதம் செஞ்ச சம்பவத்தினாலேயே விழா மேடையில பரபரப்பு ஏற்பட்டுச்சு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடர்ந்து அடுத்ததா தமிழக அரசு நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை செயல்படுத்துது. இன்னைக்கு தமிழகம் முழுசுமே நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தொடக்க விழா மாவட்டந்தோறுமே ஒரு இடத்துல நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியை காணொலி காட்சி வாயிலா முதல்வர் அவர்கள் தொடங்கி வச்சாரு. தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஆண்டிப்பட்டி பக்கத்துல சக்கம்பட்டியில இருக்கிற தனியார் மண்டபத்துல இந்த நிகழ்ச்சி துவக்கப்பட்டு முகாமும் நடந்துச்சு. முகாமுடைய வரவேற்பு பேனர்ல ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினருடைய படம் மட்டுமே இருந்துச்சு. அதனாலேயே கோபத்தோட மேடைக்கு வந்த தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் புரோட்டோகால் படி தேனி நாடாளுமன்ற உறுப்பினருடைய படம் வரவேற்பு பேனர்ல எதுக்கு இல்ல அப்படின்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேள்வி எழுப்புனதோட மட்டும் இல்லாம மேடையிலேயே சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜனை விமர்சனம் செஞ்சதா சொல்லப்படுது. இதனாலேயே கோபத்துல உட்கார்ந்திருந்த ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் அவர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் போது நான் தான் வழங்குவேன் அப்படின்னு நலத்திட்ட உதவி வழங்குற அட்டைய நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வனுடைய கையில கொடுக்காம பிடுங்குவதா வீடியோக்கள் வெளியாயிருக்கு. இதுக்கு இடையில தான் முட்டாள் அப்படின்னு திட்டுறதா சொல்லி தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் கிட்ட கடுமையான வாக்குவாதத்துல ஈடுபட்டதா சொல்லப்படுது. பதிலுக்கு தங்க தமிழ்ச்செல்வம் அவர்களும் கடும் வாக்குவாதம் செய்வது மாதிரியான வீடியோவும் வெளியாயிருக்கு. மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில மேடையிலேயே ரெண்டு பேருமே வாக்குவாதம் செஞ்சாங்க. அதனாலேயே துவக்க விழா நிகழ்ச்சி முழுமையா நடைபெறாம பாதையிலேயே துவக்க விழா முடிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், கட்சியினர், அதிகாரிகள் இவங்கெல்லாம் புறப்பட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.